ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் நம்ம நன்றிங்க. ஃபஸ்ட் டைமும் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 38 ஏக்கருங்க. 38 ஏக்கர், ஒரு 200 ஏக்கர் வரைக்கும் இதில் நம்ம வந்து கண்டினியூவாக எடுக்கலாம். ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாகவே வந்து ஆஃப் ரோடு, மண் ரோடு தான். நார்மல் காரு, நம்ம பொலிரோ அந்த மாதிரி போயிட்டு மேலே போயிட்டு வந்துடலாம். சரிங்களா? நல்ல வியூ பாயிண்டோடு இருக்குது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா. பக்கத்தில் வந்து ஏலம் அந்த மாதிரி நிறைய எல்லாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த காடு மட்டும் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அருமையாக ஒரு காட்டேஜ் பண்ணணும்னு பண்ணலாம்.
உள்ள போகணுமா? இல்ல இல்ல, நேரா தான் போகணும்.
மேலே பார்த்தீங்கன்னா பூமி வந்து நல்லா சரிசமமாக இருக்கும். இங்கேருந்து நம்ம போகிறது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா மண் ரோடு தாங்க.
ஏ வரியா?
மண் ரோடுனாலும் நல்லா ஓரளவுக்கு நீட்டாக போயிட்டு வர்ற மாதிரி தான் இருக்குது.
ஆ
சரிங்களா? வீடியோலேயே ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி ரோடு தான். ஃபுல்லாக காடு வந்து பராமரிப்பு இல்லாதனால உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது.
மேல அந்த ஊத்து தண்ணி இருக்கா? அந்த மரத்துல கிடக்கமா இருக்கா?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கர் ஃபார்.
அவ்வளவா இல்ல, கிடக்கு.
நல்லா ஒரு ஜீப்பு போகிற மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இதில் வந்து பிரிச்சுலாம் தர மாட்டாங்க பூமிக்காரவங்க, மொத்தமாக தான் கொடுக்குறாங்க.
அந்த உள்ள பாறை வரைக்கும் போயாச்சு. இந்த எரிச்சு மட்டும் விட வேண்டியது.
சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம்.
வெட்டி சுத்தமா வெட்டி வெட்டி முடிச்சாச்சு.
அதே மாதிரி நிறையா லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க.
பார்க்க கொடூரமா கிடக்கு. எரிச்சு விட்டோம்னா தானே தெரியும்.
நிறையா வந்து இப்போ நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. இது எந்த லொக்கேஷன் கேட்டிங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம பெரும்பாறை கிட்ட தாங்க இருக்குது எக்ஸாக்டாக. அங்கே தான் நம்ம வந்து பார்க்க போகணும். சரிங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிக்னல்லாம் வந்து ஓரளவுக்கு கிடைக்காதுங்க, நார்மலாக தான் இருக்கும்.
அண்ணாச்சிக்கு கூடாது.
எங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபோனில் பேசிடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி இடம் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஓடி இருக்க நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள். ஆனால் அருமையான ஒரு நல்ல வியூ பாயிண்ட்டுங்க. நல்லா கல் பதிச்சிருக்காங்க. நிறையா பராமரிப்பில் தான் இருந்திருக்குங்க ரோடெல்லாம். இப்போ வந்து அவங்க நல்லா பார்க்க முடியாதனால விட்டுட்டாங்க. கொஞ்சம் மழை பெஞ்சதுனால அந்த மண்ணெல்லாம் வந்து மேலே தேங்கி அப்படியே ரோடு ஒரு மாதிரி தெரியுது. ஆனால் மேடு பள்ளம்லாம் அதிகமாக வந்து கிடையாதுங்க.
அங்கே எப்படி வியூ பாயிண்ட்? இங்கே அதை விட
நீட்டாக கல் ரோடு பதிச்சது தான். கீழேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும். நல்ல வியூங்க, அழகான வியூவு.
டேம் இருக்குங்க இதுக்குள்ள.
கீழே பார்த்தீங்கன்னா வதலகுண்டு திண்டுக்கல் வரைக்கும் நல்ல ஒரு அழகான வியூ தெரியும்.
அது எம்பாளையம் டேம் இங்கே
இந்த பூமி மேலே வந்து நல்லா சரிசமமாக இருக்குங்க. கீழே தான் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்கும். இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடுற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இது பூமியோட விலையை வந்து அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க. ஏக்கர் 12 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து எதாவது நெகோசியேட் பண்ணுவாங்கன்னா நீங்கள் வாங்க, இடத்த வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து நேரில் பேசிக்கலாம். இப்போ தான் தோட்டம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாம் செடிகள்லாம் வெட்டி இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வருமானம்லாம் எதுவும் கிடையாதுங்க.
அங்கிட்டலாம் வெட்டி விட்டீங்க, ரோடு மட்டும் வெட்டி.
சும்மா வெறும் தரிசு பூமி மாதிரி தான். ஆனால் புதர் ஃபுல்லாகவே. சரிங்களா? உன்னி முழு செடி அந்த மாதிரி முழு செடியாக தான் இருக்கும். ஏன்னா எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடணும் நம்ம. சரிங்களா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானலோட வியூ அழகாக தெரியும். கொடைக்கானலுக்கு ஆப்போசிட் மலை தான் இது. சரிங்களா? நம்ம போகிறப்ப பார்த்தீங்கன்னா 2 ஜீப்பில் போயிருந்தோம். நிறையா பேர் வந்து வீடியோ எடுக்கிறதுக்குன்னே நம்ம போயிருந்தோம். சரிங்களா? மெயினாக இந்த இடம் வந்து யாரும் பார்க்கல. ஸ்க்ரீனில் ஓடி இருக்க நம்பருக்கு வேணும்னா கால் பண்ணுங்கள். கம்பல்சரி நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஒரு 4-5 பேர் சேர்ந்து நம்ம இந்த மாதிரி வாங்கி போடலாம்ப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கி போடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபுல்லாவெளி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து 4 கோடி ரூபா வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க.
அது ஃபால்ஸ் வந்து நல்லா ட்ரெண்டிங் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு இதில் வந்து காட்டேஜ் அந்த மாதிரி போட்டு நம்ம ரன் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு வியூ மேலே பார்த்தீங்கன்னா நல்லா அமைதியாக இருக்கும். ஒரு நாலஞ்சு காட்டேஜை போட்டு விட்டு நம்ம பாட்டில் அங்கே வந்து விவசாயம் பண்ணிக்கலாம், ஏலம் போட்டுக்கலாம், மிளகு வைக்கலாம், காஃபி வைக்கலாம், எல்லாமே வச்சுக்கலாம். சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா பூமி இதாங்க, மட்டமான பூமிங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே தான் இருக்குது அவங்க இடத்தோடைய. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க எப்போவுமே சேஃபாக பண்ணுங்கள். ஓகேங்களா?
அண்ணா இல்லை.